கார்த்திகையில் கண் திறக்கும் நரசிம்மர் எங்கன்னு தெரியுங்களா? இந்த நரசிம்மர் கோயிலில். ஒரு கடிகை நேரம், அதாவது ஒரு நாழிகை இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டும் இருந்தாலே போதும், நாம் வேண்டியது அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் இந்த யோக நரசிம்மர். தற்போது கடிகாசலம் என்று அழைக்கப்படும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கொண்ட பாளையத்தில் நூற்றி எட்டு திவ்ய வைணவ தலங்களில் ஒன்றான சோளிங்கர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில் உள்ளது. இக்கோயிலானது எழுநூற்றி ஐம்பது அடி உயரத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐந்து படிக்கட்டுகளுடன் கடிகாசலம் என்னும் ஒரே மலைக்குன்றின் மீது அமைந்துள்ளது. இது சோழர் காலத்து மூன்றாம் நூற்றாண்டு கோயில். இந்த கோயிலில் ஒரு கடிகை நேரம், அதாவது ஒரு நாழிகை இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டும் இருந்தாலே போதும், நாம் வேண்டியது அனைத்தையும் நிறைவேற்றி தருவார் யோக நரசிம்மர். கண்கள் மூடிய நிலையில் காட்சி தரும் மூலவர் யோக நரசிம்மர் கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து பக்தர்களுக்கு அருள் புரிவதாக ஐதீகம். குறிப்பாக கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த நரசிம்மரை வழிபடுவது மிகவும் விசேஷம். விசுவாமித்திரர் ஒரு கடிகை நேரம் இம்மலையில் இருந்து இத்தல நரசிம்மரை வழிபட்ட பிறகுதான் பிரம்மரிஷி பட்டம் பெற்றதாக வரலாறு. யோக நரசிம்மர் அருளும் மலைக்கு எதிரில் நானூற்றி ஆறு படிகளுடன் அமைந்த அழகிய குன்றின் மீது யோக ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கிறார். வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வரவேண்டிய திருத்தலங்களுள் ஒன்றுதான் இந்த சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் திருத்தலம்.